சீதாராம். இன்னைக்கு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு சில யோகாசனாஸை பார்க்க போகிறோம். முதல்ல பশ্চিமோத்தானாசனா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? இப்போ கால் நீட்டிட்டு படுத்துக்கணும். அதுக்கப்புறம் மெதுவாக எழுந்துக்கணும். எழுந்து டோஸை தொடணும். அதுக்கப்புறம் மெதுவாக படுத்துக்கணும். படுத்துட்டு லெஃப்டை திரும்பிட்டு அதுக்கப்புறம் எழுந்துக்கணும். இதான் வந்து பশ্চিமோத்தானாசனா. அடுத்தது சர்வாங்காசனா பார்க்கலாம். முதல்ல படுத்துட்டு இந்த மாதிரி மெதுவாக காலை தூக்கணும். அதுக்கப்புறம் மெதுவாக இறக்கணும். இது நமக்கு சரியா பேலன்ஸ் வரலன்னா இந்த மாதிரி ஏதாவது சப்போர்ட் வச்சுக்கலாம். அடியே ஒரு ஃபோம் ரோல் வச்சிருக்கேன். இப்போ சப்போர்ட் வச்சுட்டு எப்படி பண்ணணும்னா, முதல்ல இந்த இடத்துல சப்போர்ட் வச்சுட்டு இப்படி வச்சுக்கணும். அப்படி தூக்கிறதுக்கு பயமா இருந்தா நம்ம செவத்தை சப்போர்ட்டா வச்சுட்டு பண்ணலாம். இந்த மாதிரி செவத்தை சப்போர்ட் வச்சுட்டு பண்ணலாம். இப்போ முதல்ல படுத்துட்டு காலை செவத்தை ஒட்டி வச்சுக்கிட்டு மெதுவா இப்படி தூக்கணும். தூக்கிட்டு ரெண்டு காலையும் தூக்கணும். இப்படி ரெண்டு காலையும் தூக்கிறதுக்கு பயமா இருக்குன்னா ஒரு காலை தூக்கிட்டு அந்த மாதிரி டென் டைம்ஸ் பண்ணலாம். அடுத்தது நம்ம பார்க்க போற ஆசனா சேதுபந்தாசனா. இதுல த்ரீ ஸ்டேஜஸ் இருக்கு. முதல்ல இரண்டு காலையும் மடக்கி வச்சுண்டு கையால ஆங்கிளை பிடிச்சுண்டு மெதுவா லிஃப்ட் பண்ணணும்.
மெதுவாக இருக்கணும். அடுத்தது செகண்ட் ஸ்டேஜ் வந்து இந்த மாதிரி தூக்கிட்டு பேக்கை கையால் பிடிச்சிக்கணும். அப்புறம் மெதுவாக இருக்கும். அடுத்தது தேர்ட் ஸ்டேஜ் வந்து இந்த மாதிரி ரெண்டு காலையும் அகட்டி வச்சிருந்து கையை பின்னாடி இப்படி வச்சுட்டு தூக்கிட்டு இந்த ஆசனாஸ்லாம் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஆசனாஸ் எல்லாம் அடியேன் என்னோட அம்மா கிட்டையும் yoga டீச்சர் கிட்டையும் கத்துண்டேன். நீங்களும் இந்த ஆசனாஸ் எல்லாம் ப்ராப்பரா டீச்சர் கிட்ட கத்துண்டு பண்ணுங்கோ. ஜெய் சீதாராம்.